DD Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம இன்றைய தொகுப்பில் சில அடிப்படையான ஆயுர்வேத மருந்துகள் எப்படி வேலை செய்கிறது அப்படிங்கிறத பற்றி சில குறிப்புகளை தெரிஞ்சுக்கலாம். நம்ம இந்த நிகழ்ச்சியில் பொதுவாகவே சுவை பற்றி நிறையா நம்ம பேசியிருக்கோம், வாதபித்த கஃபம் பற்றி பேசியிருக்கோம். நம்ம பல பேருக்கு ஐயம் இருக்கும், என்ன இந்த மருந்து எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறது. ஸோ அதை தான் இந்த தொகுப்பில் பார்க்க போகிறோம். நம்ம ஆயுர்வேத மருந்துகள் எல்லாமே முதல்ல சுவை அடிப்படையில் நம்ம சில சிகிச்சைகள் செய்வோம். அதற்கப்புறம் அதனுடைய செயல் அடிப்படையில் வீரியம்னு சொல்வோம். செரித்த பிறகு உடலில் என்ன மாற்றம் ஏற்படுகிறது அதன் அடிப்படையில் சில மருந்துகளை கொடுப்போம். இப்படி பல பகுப்பாய்வுகள் இருக்குது. இன்றைய நிகழ்ச்சியில் சுவை அடிப்படையில் பார்ப்போம். பொதுவாக நமக்கு அறுசுவை இருக்குது. நம்ம உணவும் சரி மருந்தும் சரி அறுசுவை. அப்போ முதல் சுவை பார்த்தோம்னா இனிப்பு சுவை. எல்லாருக்குமே பிடித்தமான சுவை, மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய சுவை. இது யாருக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, உடலில் வாதமும் பித்தமும் அதிகரித்த நிலையில் ஒருத்தவங்க வராங்க, அதாவது உடல் சோர்வு அதிகமாக இருக்குது, தலை சுற்றல் அதிகமாக இருக்குது, உடல் பலவீனமாக இருக்குன்னா இனிப்பு சுவை சார்ந்த மருந்துகளை நம்ம எடுத்துக்குவோம். எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா திராட்சையில் செஞ்ச திராட்சாதி கஷாயம் கொடுக்கலாம், அல்லது அமுக்குரா அதற்கூட வெல்லம் சேர்த்து உடலை பலமாக்கக்கூடிய நம்ம இனிப்பு சார்ந்த பொருட்கள். அதிமதுரம் வறட்டு இருமலாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இனிப்பு சார்ந்த அதிமதுரம் மாதிரி கொடுப்போம். இந்த மாதிரி இனிப்பு சார்ந்த பொருட்களை உடல் பலவீனமாக இருக்கும் பொழுதோ அல்லது வறட்சியாக இருக்கும் பொழுதோ உடனடியாக பலத்தை கூட்ட வேண்டும்னா இனிப்பு சார்ந்த பொருட்கள் நம்ம அன்றாட உணவுலையும் பார்ப்போம் இல்லைங்களா. வெண்பூசணி இனிப்பு சார்ந்து இருக்கும். அப்போ வெண்பூசணி எதற்கு எடுப்போம்? நம்ம குளிர்ச்சிக்காகவும் பலத்துக்காகவும் எடுப்போம். அதே மாதிரி தான் ஆயுர்வேத மருந்துகள்லையும் கூஷ்மாண்ட ரசாயனம்னு இருக்கும், சதாவரி லேகியம்னு இருக்கும். இது எல்லாமே உடல் பலத்தை கூட்டுவதற்காக. அப்போ ஒரு பேஷண்ட் வராங்க, உடம்பு இழைச்சி இருக்காங்க, பலவீனமாக இருக்கணும், முதல் சுவை இனிப்பை அடிப்படையாக கொடுப்போம். இது இனிப்பை அடிப்படையாக. இரண்டாவதாக பார்த்தோம்னா ஒருத்தர் பசி இல்லாமல் இருக்காங்க, செரிமானம் சீராக இல்லாமல் இருக்குது, மலம் சீராக வெளியேறலை, அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கு இனிப்பு சுவை நம்ம எடுக்க முடியாது இல்லையா? அப்போ நம்ம செலக்ட் பண்ணுற சுவை வந்து கார்ப்பு சுவை, கடுரசம்னு சொல்லுவோம். இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, நம்மளுடைய சுக்கு, மிளகு, திப்பலி, இன்றைக்கு பல பொருட்கள் கார்ப்பு சுவையில் இருக்கும். நம்ம வீட்டில் யாருக்காவது சளி பிடிச்சா இந்த செலவு ரசம் அப்படிலாம் வைக்கிறது எல்லாமே கார்ப்பு சுவை அடிப்படை. இது பசியை நன்றாக தூண்டும். குழந்தைகளுக்கு பசியின்மை அப்படின்னு வரும்பொழுது அஷ்டச்சூர்ணம்னு ஒரு அடிப்படையான ஆயுர்வேத மருந்து இருக்குது, நம்ம நிகழ்ச்சியிலே சொல்லியிருக்கோம். இந்த அஷ்டசூர்ணம் எல்லாமே கார்ப்பு சுவையை அடிப்படையாக கொண்டது. ஆகவே பசியின்மைன்னு வரும்பொழுது கார்ப்பு சுவைக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா புளிப்பு சுவை. இந்த புளிப்பு அப்படின்னு சொன்னாலே நமக்கு பல் கூசும். அப்போ இதை எந்த இடத்துல கொடுப்போம் அப்படின்னா, நமக்கு நம்ம வாதத்தை நன்றாக குறைக்க வேண்டும், பசியை தூண்ட வேண்டும், கழிவுகளை வெளியேற்ற வேண்டும் அப்படிங்கிறப்பவும், அதற்கு பிறகு அவர்களுக்கு வாந்தி அந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது புளிப்பு சுவை அடிப்படையாக நம்ம கொடுப்போம். எடுத்துக்காட்டாக மாதுளுங்க ரசாயனம், தாடி மாதி கிருதம், இதெல்லாம் புளிப்பு சுவையை அடிப்படையாக கொண்ட மருந்து. ஏன்னா எனக்கு உமிழ்நீர் சரியாக இல்லை, நம்ம பசி இருந்தாலும் சுவை இல்லை அப்படிங்கிற கண்டிஷனில் இந்த புளிப்பு சுவையை அடிப்படையாக மருந்துகளை கொடுப்போம். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா கசப்பு சுவை. இந்த கசப்புனாலே நமக்கு பிடிக்காது. ஆயுர்வேதத்தில் பல இடங்களில் கசப்புக்கு முதன்மைத்தன்மை கொடுப்போம். எப்போ அப்படின்னா, இன்றைக்கு பல மருத்துவ சிகிச்சைகள் செஞ்சுட்டு வராங்க, அல்லது பல நோய்களோடு இருக்காங்க. அப்போ அவங்க குடலை வந்து சுத்தம் செய்யணும் அப்படின்னா அந்த இடத்துல இனிப்பையோ புளிப்பையோ கொடுத்து சுத்தம் செய்ய முடியாது. கசப்பு சுவை மட்டும்தான் குடலை நன்றாக சுத்தம் செய்யும். அதனால தான் தோல் வியாதியாக இருக்கட்டும் அல்லது ஆட்டோஇம்யூன் டிசீஸாக இருக்கட்டும், கசப்பு சுவை அடிப்படையாக கொண்ட கஷாயங்களை கொடுப்போம். நம்ம வீட்டிலேயே அம்மாலாம் சொல்லுவாங்க, சுண்டைக்காய் சாப்பிடணும், பாவக்காய் சாப்பிடணும், குடல் கிருமிகள் போகணும். இது எல்லாமே கசப்பு சுவை எதற்காகனா, எப்பொழுதெல்லாம் நம்ம வயிற்றை சுத்தம் செய்யணும் அல்லது நம்ம டீடாக்சிஃபிகேஷன், கட் கிளீனிங் அப்படிலாம் நம்ம வார்த்தைகள் பயன்படுத்திட்டு இருக்கோம் இல்லைங்களா? இதற்கு எல்லாமே கசப்பு சுவை அடிப்படையாக கொண்டு நம்ம மூலிகை கஷாயங்களை நம்ம தேர்ந்தெடுப்போம். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா துவர்ப்பு சுவை. துவர்ப்பு அப்படின்னாலே நம்ம தொண்டை கட்டுற மாதிரி இருக்கும். எந்த இடத்தெல்லாம் ஒரு உடனடியாக ஒரு விஷயத்தை வந்து நம்ம செய்யணும். எடுத்துக்காட்டாக ஒரு நாட்பட்ட வயிற்றுப்போக்கு இருக்குது, அல்லது ஒரு பெண்ணுக்கு நீண்ட நாட்களாக உதிரப்போக்கு இருக்குன்னா அப்போ துவர்ப்பு சுவையை அடிப்படையாக கொண்ட மூலிகை கஷாயங்களையோ அல்லது மருந்துகளையோ கொடுப்போம். எடுத்துக்காட்டாக புஷ்யானுக்க சூர்ணம், அதுக்கப்புறம் குட்டஜம், அதாவது வெட்பாலை, இது எல்லாமே துவர்ப்பு சுவையை அடிப்படையாக கொண்ட மருந்து. நம்ம வீட்டிலேயே பார்த்தோம்னா வாழைப்பூ நிறையா எடுத்துக்குவோம், வாழை பிஞ்சு நிறையா எடுத்துக்குவோம், இதெல்லாமே துவர்ப்பு சுவை. ஆகவே ஒவ்வொரு நோயாளியின் கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம தேர்ந்தெடுக்கின்ற மருந்துகளில் முதல் நிலையில் இந்த சுவையை அடிப்படையாக நம்ம கொடுப்போம். இப்படி உணவும் சரி மருந்தும் சரி நம்ம வாழ்வியலோடு ஒன்றி இருக்கும் பொழுது என்னாலுமே நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும். சரி நேயர்களே, இன்றைக்கு ஆயுர்வேத மருந்துகள் வேலை செய்யும் விதம் பற்றிய சில குறிப்புகளை தெரிந்து கொண்டோம். வேறொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.